தாலுக்கா ஆபீஸில் உள்ள தேர்வு இல்லாத பணிகள் முழு விவரங்கள். தாலுக்கா அலுவலகங்களில் பல்வேறு பணிகள், அதாவது அரசின் திட்டங்கள், சேவைகள் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகள் தொகுக்கப்படும். இவை பொதுமக்களின் பிரச்சினைகள் மற்றும் தேவைகளை சரியாக புரிந்து அவற்றிற்கு தீர்வுகள் வழங்குகின்றன. தாலுக்கா அலுவலகங்களில் தேர்வு இல்லாத பணிகள் பொதுவாக தற்காலிக பணி, ஒப்பந்த அடிப்படையிலான வேலைகள் அல்லது நேரடி நியமனத்தால் நிரப்பப்படும் பணிகள் ஆக இருக்கும். இவை ஒவ்வொரு மாநில அரசின் அல்லது மாவட்ட நிர்வாகத்தின் தேவைகளின் அடிப்படையில் வழங்கப்படுகின்றன. ஆவண அலுவலர், ரெக்கர்ட் கிளார்க். அடிப்படை கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி. முக்கிய பணி ஆவணங்களை சரியாக பாதுகாத்து பராமரிப்பது. அலுவலக உதவியாளர், ஆபீஸ் அசிஸ்டன்ட். அடிப்படை கல்வித் தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. முக்கிய பணி அலுவலக பணிகளுக்கு உதவுதல். துப்புரவு பணியாளர், சானிட்டரி ஒர்க்கர். கல்வித் தகுதி தேவையில்லை. முக்கிய பணி அலுவலக துப்புரவு மற்றும் பராமரிப்பு. காவலாளி, வாட்ச்மேன். கல்வித் தகுதி அடிப்படை கல்வி அல்லது தேவையற்றது. முக்கிய பணி அலுவலக பாதுகாப்பு. டிரைவர் டிரைவர். தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம். முக்கிய பணி வாகனங்களை இயக்குதல். பணிக்குழு, டெம்பரரி ஸ்டாஃப். குறுகிய கால பணிகளுக்கான தற்காலிக நியமனங்கள். நேரடி விண்ணப்பம் தாலுகா அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். மாவட்ட ஆட்சியர் அலுவலக அறிவிப்பு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நேரடி பணிகளை அறிவிக்கும். தேர்வு இல்லாத அடிப்படையில் நியமனம் சமூக ஊடகங்கள் மற்றும் பத்திரிகைகள் மூலம் அறிவிக்கப்படும்.